ஐயா ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
அந்த வீதியை பற்றி எந்த தகவலும்
எனக்கு இந்த முறை அந்த 5000 மில்லியன்ல சாவகச்சேரிக்கு எவ்வளவு காசு வந்திருக்கான்னு சொல்லுங்க.
அது 5 லட்சத்துக்கு விலையில அது நியாயப்பிற்குள்ள செய்யற வேண்டிய ரோட்டு கையடி மட்டும் நினைப்பு வீதி நியாயப்பிற்குள்ள செய்யறது. பாலத்துக்கு வேறொரு நிதியை கொண்டு போய் தேவையில்லாம செலவழிச்சு கிடக்கு. அந்த பாலத்துக்கு செலவழிச்ச நிதி 2 கோடி கிட்ட அந்த காசை வேற எதுக்கு பயன்படுத்தினா பிரயோசனமா இருக்கு. இல்லாட்டி அந்த பாலம் பிரயோசனப்பட வேணும்னா அந்த மிச்ச வீதியை செய்து முடிக்கும்.
ஓ அம்மா எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த 5000 மில்லியன்ல சாவகச்சேரிக்கு எவ்வளவு காசு வந்திருக்கு?
ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். அப்ப அந்த வகையில அதை நீங்கள் மறக்க கூடாது.
அதான் சார் இந்த நாங்கள் இப்ப காட்சிப்படுத்தின 15 ரோட்டு.
ஓ எவ்வளவு காசு? 400 மில்லியன் உங்களுக்கு தந்திருக்கணுமா? தந்திருக்கணுமா?
இல்ல இல்ல, ஒதுக்கீடு வரையில சார்.
இல்ல ஒதுக்கூட உங்களுக்கு தெரியுமா? இல்ல.
இல்ல.
ஓ அம்மா என்னென்றால் கௌரவ தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள், எங்களுக்குரிய வீதிக்குரிய மொத்த செலவு இந்த புத்த அம்மா போட்டுக்கிறபடி பார்த்தா கூட 460 மில்லியன் தாண்டுது. கௌரவ தலைவர்கிட்ட அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள இயலுமா? சாவகச்சேரிக்கு அதிகளவான பணத்தை எடுத்து நீங்கள் வீதியை புறம் வைக்கிறதுக்கு சாவகச்சேரிக்கு கிட்டத்தட்ட 66 மில்லியன் தான் வரும். ஆனால் 460 மில்லியன் என்றால் இப்போ சும்மா எல்லா ரோட்டுகளும் வேணும் வேணுமென்று பொதுமக்கள் கேட்கறது நாங்கள் ஓமன்ட்டு தலையாடிட்டு போயிடாது. பொதுமக்களுக்கு சொல்லணும் எங்கள்ட்ட எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு ரோட்டு இந்த வருடம் போட போறோம்ண்டு தெளிவாக சொல்லுங்க. எங்களுக்கு 66 மில்லியன் வர்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கு. சாதாரணமாக கௌரவ தலைவர் இந்த சாவகச்சேரி பிரதேச சபையை சேர்ந்த இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பி என்ற அடிப்படையில் மினிமம் ஒரு 250-300 மில்லியனாவது உங்களால் அடிபட்டு சாவகச்சேரி வேண்டி கொடுக்கலுமா உங்களுடைய அரசாங்கத்திட்ட?
நான் சொல்றேன், இந்த அமைச்சு கூட வர்ற நிதி இந்த நிதி
இது அமைச்சு கூடா விதி அல்ல இளங்குமரன். இது உங்களை நாங்கள் போன முறை ஜனாதிபதியின் dccmeeting இல் எங்களுடைய சிறு கிராமப்புற வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்யப்படலை என்று எல்லாருமா கேட்டு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அந்த 5000 மில்லியன்ல வடக்கு மாகாணத்துக்கு வரப்போறது 1000 மில்லியன். அதுல உங்களுக்கு சாவகச்சேரிக்கு அதிகளவான நிதியை உங்களால் பெற்றுத்தர முடியுமா இல்லாதா?
கொண்டு நான் சொல்றேன், ஒரு வருடத்துக்கு எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய முடியும்.
இல்ல ஐயோ இளங்கு கௌரவ ராஜீவன், நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், என்னால் இயலாது இதுக்கு மேல உங்கள்
இல்ல இல்ல சொல்றேன், ஃபுல்லா சொல்றேன். ஆனா இல்ல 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 இதுல முடிவை சும்மா எடுத்துட்டு போறதுக்கு இல்ல, முடிவு எடுத்தா நடக்கணும்.
சார் என்னன்னா
உண்மையாகவே நாங்கள் பேருக்கு சொல்லி போட்டு போயிட்டு வந்து இதுல வந்து அதிகளவான நிதி எடுத்து தருவோம்
இல்ல அம்மா நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு விளங்குதா?
என்னடா சார் விருப்பம் யாழ் மாவட்ட
சும்மா பேருக்கு சொல்லி அரசியல் இன்றைக்கு செய்த நாளைக்கு ரெண்டு அவ்வளவுதான். ஆனா நாங்க தேர்தலுக்கு பரப்புரையை பயன்படுத்தல, இயன்ற அளவு முன்னுரிமையை படுத்தி இயன்ற வீதிகளை செய்யறதுக்கான ஏற்பாடு செய்கிறோம்.
ஐயோ சும்மா நிக்கிறோம்.
நீங்கள் இல்ல இல்ல சிரிக்கலாம் இதண்டலாம் சரியோ? நாங்கள்
இல்ல இல்ல கௌரவ ரஜீவன் எம்பி அவர்கிட்ட கேட்கிறேன், அவர் படித்த மனிதர் ஆசிரியர். நான் கேட்கிறேன் என்றால் 1000 மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு வருது. சாதாரணமா பிரதேச சபைக்கு அவரேஜா பார்த்தா 66 மில்லியன் தான் ஒதுக்கப்படும். தாங்களாவது மனம் வந்து யாழ்ப்பாணம் என்னடா அந்த மாதிரி மீட்டிங்களை எங்களை கூப்பிட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும். தயவு செய்து சாவகச்சேரிக்கு ஒரு 200 மில்லியனாவது பெற்று தர இயலுமா உங்களால என்று கேட்கிறேன் நான்.
உண்மையாகவே
சாவகச்சேரிக்கு அதிகமாக என்னடா சாவகச்சேரியில் 60 GS division இருக்கு.
இல்ல இல்ல
ஆகவே சாவகச்சேரி கொஞ்சம் கூட கேட்டு தர இயலுமா? இல்லாட்டி இந்த மக்கள்கிட்ட ஒவ்வொரு ஒரு ரோட்டுகளை நாங்கள் கேட்கறதுல பிரியோசனம் இல்லை.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க பாப்பா.
மக்கள் சார்பில் ஐயோ அண்ணன் பொறுங்கோ
இல்ல இல்ல நான் கேட்கிறேன்.
சரியோ, உங்களுக்கு சாவகச்சேரிக்கான அதிகளவான நிதி மற்ற இடத்தை விட கூடுதலான நிதியை ஒதுக்கி தர்றதுக்கு நாங்கள் பரிந்துரைக்கலாம், கேட்கலாம்.
ஓ,
சரி, டிசிசில உண்மையாகவே அரசாங்கத்தில் இல்லாத அரசாங்கத்தில் இல்லாத காசு இந்த பணம் வந்து உங்களோட பணம்.
நான் ஏன் அதை கேட்கிறேன்டா, சனத்தொகை அடிப்படை கூடினது எங்கட சாவச்சேரி 60. இப்ப
ஏனென்றால் இந்த விகிதாசார அடிப்படையில உண்மையாகவே மக்கள் தொகை கூடிய இது இருக்குது. அதை விட 60 கிராம சபை பிரிவை கொண்டுள்ளது. மக்கள் தொகை கூட இருக்குது. அதை விட தென்மராட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகளவான வீதி வந்து இன்று வரைக்கும் கூட இல்லை. எல்லாம் மண் ரோட்டா தான் இருக்குது உள்ளுக்குள்ள கிராமத்துல.
அதைத்தான் கேட்கிறோம் ஐயா, உங்களால ஏழுமா எங்களுக்கு கூட நிதியை உங்களோட அரசாங்கத்திலிருந்து பெற்றுத்தர
என்னால் இயன்ற உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நான் தீர்மானிக்கிறேன்.
இயன்ற உதவி அல்ல. நான் கேட்கிறேன், எங்களுக்கு 450 மில்லியனுக்கு மேல வேணும். அதுல குறைஞ்சது 200 மில்லியனாவது தரையலுமா?
200 கொடுத்த நிதியை விட மேலதிகமாக பெற்றுக்கொள்வதை தீர்மானிக்கிறோம். சரியோ, அதை விட ஒன்று சொல்றேன், இந்த இடத்துல விவசாய அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சரியோ, இந்த பட்ஜெட் கூட விவசாயம் மீன்பிடித்துறை அமைச்சு கூட செய்யக்கூடிய வீதி இருக்குது. சில சில வீதிகளை ஒரு நாள்ல எல்லாம் மாறும்ன்றது போய்க்கதை. நான் இன்றைக்கு சொல்லி போட எல்லா வீதிகளும் போடலாம்.
கௌரவ இளங்குமரன் அவர்கிட்ட நான் கேட்கிறது, அந்த 5000 மில்லியன் ராசா, 5000 5 3 3 சைவரும், அதுல 1000 மில்லியன் என்றது 1 3 சைவரும்.
இல்ல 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 இது வந்து 5000த்துக்கு 3 சைபரோ 2 சைபரோ தெரியாது.
அதுல உங்களுக்கு எங்களுக்கு 2 2 2 சைவரும் 200 மில்லியன் வேண்டி தரையிலுமா இல்லாதா?
சரியோ, 5000த்துக்கு 3 சைபரோ இரண்டாவது சைபரோ. இதுல வந்து உண்மையாகவே
இல்ல உங்களுக்கு நான் கேட்கிற கேள்வி கௌரவ ரஜீவனுக்காக நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட காசு சும்மா தப்பா வேணும் இங்க. ஏன்னா நான் கேட்கிற விளங்கல எங்கள்ட சன
உண்மையாகவே ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதிகளுக்கு சாவகச்சேரி ஒதுக்கீட்டுல கூட வந்திருக்கு.
அதான் எங்கட சாவச்சேரிக்கு கூட நிதியை ஒதுக்கி தார நீங்க சண்டை பிடிக்கலுமா இயலாதா? நான் சண்டை பிடிச்சா உங்களோட அமைச்சர் டே என்று பேசுறார்.
இல்ல இல்ல, என்னை தான் பேசுறேன், என்னை தான் பேசுறேன். நான் அது
இல்ல, ஏனென்றால் அவர் ஒரு அமைச்சரா குரங்குகளை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. ஆனா அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. எனக்கு நீங்க சொல்லுங்க, 200 மில்லியன் வேண்டி தரையிலுமா?
ஒன்று சொல்றேனே, அதிகளவான வீதி புனரமைப்பதற்கு சாவகச்சேரிக்கு தான் கூட வந்திருக்கு.
பணம் இதுல அந்த எஸ்டிமேட் வந்து நீங்க சொன்ன மாதிரி 400 அந்த எவ்வளவு
எவ்வளவு நான் போறோம் இதுல நீங்கள் போட்டதை நான் கூட்டேக்க 413.64 மில்லியன் தேவைப்படுது.
தெரியுதோ
ஓ, வருது இல்ல, சனத்துக்கு போய் சொல்லக்கூடாது.
சார்? என்னென்றால் இப்ப நாங்கள் அனுப்பி அந்த இந்த கிராமிய இந்த வீதிகள் அந்த அமைச்சுக்களை இவ்வளவு உங்களுக்கு தெரிவு செய்து அனுப்பப்பட்டது.
ஓ, திட்டத்துல இவ்வளவு அப்ரூவ் பண்ணிட்டோமா? உங்களுக்கு தெரிவு செய்து அனுப்பப்பட்டிருக்காண்டா, அதுக்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா?
அந்த வீதியெல்லாம் சரியோன்னு சொல்லி செய்யலாம். அந்த அடிப்படையில
என்றால் எங்களுக்கு 413.64 மில்லியன் பெருமான்னு சொல்லுங்க அன்று சொல்லியிருக்கணுமா உங்களுக்கு சேகுலர்?
ஓ என்ன அனுப்பி இருக்கிறோம் இது சரியோன்னு சொல்லி கேட்டு
இதை வந்து
உங்களை ஐயோ என்னண்டா அவருக்கு தான் விளங்கணும், உங்களுக்கு விளங்கல.
இன்னும் இல்ல சார், இன்னும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இல்லை.
அதைத்தான் நான் கேட்க, அதை சொல்லுங்கம்மா தமிழ்ல ஒதுக்கீடு செய்யல, இந்த வீதியெல்லாம் ஓகேன்னு சொல்லியிருக்கணும், அவ்வளவுதானே.
ஓகேன்னு சொல்லி.
அதுக்குரிய அந்த 413.4 மில்லியனை எங்கட இளங்குமரன் அவர்கள் பெற்று தருவார், அவ்வளவுதான்.
ஆனா நான் யாழ் மாவட்டத்துல பார்த்ததில்ல சார். எங்க சாவகச்சேரி பிரதேசத்துக்கு தான் அந்த கூடுதலான 413 மில்லியன் தக்க
அது ஏனென்றா அது எந்த இடம்ன்றதால வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் ஒதுக்கீடு செய்ய
எந்த இடம் இல்ல.
தலைவர் ஒரு கோரிக்கை தலைவர் தலைவர்
குளத்தை வளர்த்தாலே இல்லடா, நீங்க வினை பண்ணடா.
இது நான் பிடிச்ச இடம், அதான் பிரச்சனை.
தலைவர் ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை என்னன்னா தலைவர் தலைவர் ஒரு கோரிக்கை.
அதான் எங்களை முடிஞ்சடா.
இவர் யார் கேள்வி கேட்க நேரம் உங்கள்ட்ட கேட்கிறார்.
அதுக்கு தானே கூட கொடுக்கணும்.
இவர் என்ன கேட்கிறார்? சரிதானே? அதுதான் கட்டுப்படுத்துங்க ஒரு விஷயம்.
எனக்கு தெரியும் அது உங்களுக்கு
ரெண்டாவது விடயம் இந்த வீதி சம்பந்தம்
சரி, அடுத்தது என்ன சொல்லுங்க, கூடுதலாக மக்கள்கிட்ட கருத்தை கேட்கறது நல்லது.
வீதி
ஐயா உங்களுக்கு நான் காசை பற்றி கேட்கிற விதண்டா வாதம் நீங்க கேளுங்க, நான் போறேன்.
இல்லை இல்லை
சொல்ற கேளுங்க. நான் காசு எவ்வளவு காசு வந்திருக்கிறேன் கேட்கிற பிரச்சனை இருந்தா நான் போறேன், நீங்க கேளுங்க. நீங்களே பாராளுமன்றத்தை வந்து நடத்துங்க. இல்ல நீங்கள் ஒன்று ரெண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை கதைக்க வேண்டாம், சரிதானே?
இங்க கதைங்க. ஐயா, இங்க கதைங்க.
ஒன்று ரெண்டு பேரை செட் பண்ணி கொண்டு வந்து இந்த கதை கதைக்க வேண்டாம். இங்க காசை பற்றி கேட்டா உங்களுக்கு தெரியணும் எவ்வளவு காசு வருதுன்னு. அப்புறம் இந்த மைக்கை கொண்டு வாங்க.
மக்கள் இது பிரச்சனையாக இருக்கு.
இல்ல என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும்.
இல்ல இல்ல
சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல
கௌரவ எங்கள்ட பிரேசேலர் சொல்லுறார், எங்களுடைய பாதைக்குரியது 413.64 மில்லியன் தேவை. உங்களால் எவ்வளவு சும்மா ஹத்த வேண்டாம், எவ்வளவு தரையிலும் சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வேணும். அதான் கேட்கிறேன். நாங்கள் உங்களுக்கு காசை பற்றி கேட்டோன்னு ஏன் கோபம் வருது?
இல்ல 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 ஒன்று இந்த ஒரு வருஷத்துல இல்லாத செய்யலாம்ன்றது போய் கதை. சரி,
இந்த 5000 மில்லியன் இந்த பட்ஜெட்ன்றது ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது தானே பட்ஜெட்.
இதுல வந்து ஒதுக்கி கொடுத்துருக்கு இந்த வீதியில ஓகே பண்றதுக்கு அதை நாங்கள் இந்த இடத்துல ஒருக்கா இதாண்டு ஓகே பண்ணி
இதாண்டேல இங்க இதாண்டேலாது நான் கேட்கிறது சரிதானே? இங்க இதாண்டுவதற்கு நாங்கள் வரவில்லை. நான் கேட்பது இந்த 413.64 மில்லியனை பெற்று தருவீங்களா ஓமெண்ட் சொல்லுங்க, அடுத்த சாப்டருக்கு போகலாம்.
இல்ல ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை
தயவு செய்து. இது என்னப்பா இதுல காசு எவ்வளவு வருதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எந்த ரோட் போடப்பட போகுதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எதுக்கு முக்கியத்துவப்பட போகும்னு பொதுமக்களுக்கு தெரியாது.
இந்த வீதிகளை கொடுத்த வீதிகளை போடுறதுக்கு தான் இதுல கட்டுறதுக்கு இல்ல.
இது அதான் இரண்டு இருக்கிறதா என்று சொல்லி சொல்ல வேண்டாம்.
இந்த வீதி
இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா?
உங்களுக்கு இரண்டாவது கதைக்குன்னா கதைச்சு கொண்டு இருக்கிறான்.
இல்ல இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா? இதுக்குரிய மொத்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா?
அனுமதியை பெறுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த இடத்துல சமர்ப்பிச்சிருக்கிறான்.
இல்ல ஒதுக்கப்படையிலண்டா சொல்லுங்க, நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவ்வளவுதான்.
இங்க இதுல நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க ஒதுக்கப்பட்டா கதைக்கலாம்.
என்னடா நான் கொஞ்சம் ஆரம்பத்தை கேட்டா இந்த ரோட்டு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கொடுத்து உப குழுவோட கூட்டுங்க தயவு செய்து. இவ மக்களுக்கு 1000 தேவைகள் இருக்குது. எனவே அவங்க முன்னுரிமை அடிப்படையில் இவ்வளவு காசு வந்தேன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு உபகுழு கொடுங்க. அது தேர்தல் பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரையில்லை. நீங்கள் ஒரு சம்பந்த கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை கூடி முடிவெடுத்து அதன்படி நீங்க முன்னுரிமைப்படுத்தும் போது விஷயம் முடிஞ்சிடும். பிறகு மக்கள் அது மக்களுக்கு தெளிவு இருக்குது.
மற்றது பிரதேச மக்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு வார காசு எவ்வளவு இந்த ரோடு போட போறோம்ன்றதை தெளிவா சொல்லுங்க.
இவ்வளவுதான் காசு வந்தது, இவ்வளவுதான் போடலாம்னு சொல்லுங்க. தயவு செய்து.
அவ்வளவு சனம் பார்த்து கொண்டிருக்குது, எங்களுக்கு எங்கள்கிட்ட ரோடுகள் போடப்படும்.
சரி, வீதி சம்பந்தமான ஒரு கூட்டத்தை கூடுவோம், ஒரு டேட்டா போட்டு.
அடுத்த மீட்டிங் போகும்.
சரி.
அடுத்த போங்க.